சங்கீதம் முப்பத்தி ஒன்று. ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும்.
செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும். நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாய்
என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும்.
அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்கலாக்கிவிடும். தேவரீர் எனக்கே அரண்.
உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர்.
என் ஜீவனை பற்றிக் கொள்ளுகிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன்.
உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்துமா வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர்.
சத்துருவின் கைகளில் என்னை ஒப்புக்கொடாமல் தேவரீர்
எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று.
என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பெலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
என் சத்துருக்களாகிய யாவரும் நிமித்தமும் நான் என் அயலான் நான் என் அயலாருக்கு நிந்தையையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதி வீதியிலேயே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடிப்போனார்கள்.
செத்தவனைப் போல எல்லாருக்கும் முகத்தில் உடைந்த மதுரை போல் ஆனேன்.
அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். எனக்கு விரோதம் எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள்.
நானோ கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். நீரே என் தேவன் என்று சொன்னேன்.
என் கால் என் கால்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் கைக்கும் என்னை தப்புவியும்.
நீர் உம்முடைய முகத்தை உம்முடைய ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணி உம் கிருபையினாலே என்னை இரட்சியும்.
கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாய் இருக்கட்டும்.
நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் துச்சமாய் பேசுகிறவர்களுடைய உதடுகள் கட்டப்பட்டிருக்கிறதாக.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு உமக்கு அஹ், முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணுகிறது அஹ், உண்- உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது.
மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்கள் ஒரு சமுகத்தின் மறைவிலே மறைந்து நாவுகளின் தூஷணத்துக்கு அவர்கள் விலகி உம்முடைய கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர்.
கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்கமுற்றேன் என்று என் மனதில் நினைத்தேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டபோது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூருங்கள். உண்மையான அஹ், உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடு இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆமென்.
ஆமென்.